Astro Rajaram திருச்சி. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் ஒவ்வொரு தொகுதியும் எந்தெந்த தொகுதியை கைப்பற்றும் தனித்தனியாக ஏற்கனவே வீடியோ பதிவிட்டு போட்டிருக்கேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் இன்னும் போட்டு தொகுதியை போட்டு தமிழில் டைப் பண்ணால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாடாளுமன்ற தேர்தல் மத்திய சென்னை எந்த க எந்த கட்சி கைப்பற்றும் இன்னும் ஒவ்வொரு வீடியோ போய் பார்த்தீங்கன்னா என்னுடைய வீடியோ வரும். சரி, இப்போ எந்தெந்த தொகுதியை வந்து கைப்பற்றும்னு இப்போ வந்து பார்ப்போம். பாருங்கள், முதல் இது வந்து விருதுநகர் ஏடிஎம்கே தலைமையிலான கூட்டணி, மத்திய சென்னை ஏடிஎம்கே தலைமையிலான கூட்டணி, விழுப்புரம் ஏடிஎம்கே தலைமையிலான கூட்டணி, நாலு வட சென்னை ஏடிஎம்கே தலைமையிலான கூட்டணி, மத்திய சென்னை ஏடிஎம்கே தலைமையிலான கூட்டணி, திருப்பெரும்புதூர் ஏடிஎம்கே தலைமையிலான கூட்டணி, கா காஞ்சிபுரம் ஏடிஎம்கே தலைமையிலான கூட்டணி, அரக்கோணம் ஏடிஎம்கே தலைமையிலான கூட்டணி, கிருஷ்ணகிரி ஏடிஎம்கே தலைமையிலான கூட்டணி கூட்டணி தருமபுரி ஏடிஎம்கே தலைமையிலான கூட்டணி, பதினொன்று திருவண்ணாமலை ஏடிஎம்கே தலைமையிலான கூட்டணி, ஆரணி ஏடிஎம்கே தலைமையிலான கூட்டணி, நாமக்கல் ஏடிஎம்கே தலைமையிலான கூட்டணி, சேலம் ஏடிஎம்கே தலைமையிலான கூட்டணி, ஈரோடு வந்து ஏடிஎம்கே தலைமையிலான கூட்டணி, திருச்சி ஏடிஎம்கே தலைமையிலான கூட்டணி, அடுத்து திருப்பூர் ஏடிஎம்கே தலைமையிலான கூட்டணி, அடுத்து நீலகிரி ஏடிஎம்கே தலைமையிலான கூட்டணி, அடுத்து வந்து பார்க்கும்போது பெரம்பலூர் ஏடிஎம்கே தலைமையிலான கூட்டணி, கோயம்புத்தூர் ஏடிஎம்கே தலைமையிலான கூட்டணி, திண்டுக்கல் ஏடிஎம்கே தலைமையிலான கூட்டணி, கோயம்புத்தூரும் ஏடிஎம்கே தலைமையிலான கூட்டணி, அடுத்து வந்து பார்க்கும்பொழுது கரூர் ஏடிஎம்கே தலைமையிலான கூட்டணி, இருபத்தி நாலு பெரம்பலூர் ஏடிஎம்கே தலைமையிலான கூட்டணி, இருபத்தஞ்சு மயிலாடுதுறை ஏடிஎம்கே தலைமையிலான கூட்டணி, இருபத்தாறு சிதம்பரம் ஏடிஎம்கே தலைமையிலான கூட்டணி, இருபத்தேழு நாகப்பட்டினம் ஏடிஎம்கே தலைமையிலான கூட்டணி, இருபத்தெட்டு சிவகங்கை ஏடிஎம்கே தலைமையிலான கூட்டணி, இருபத்தொன்பது மதுரை ஏடிஎம்கே தலைமையிலான கூட்டணி, முப்பது தேனி ஏடிஎம்கே தலைமையிலான கூட்டணி, முப்பத்தொன்று ராமநாதபுரம் ஏடிஎம்கே தலைமையிலான கூட்டணி, முப்பத்தி ரெண்டு தூத்துக்குடி ஏடிஎம்கே தலைமையிலான கூட்டணி, முப்பத்தி மூணு தென்காசி ஏடிஎம்கே தலைமையிலான கூட்டணி, முப்பத்தி நாலு திருநெல்வேலி ஏடிஎம்கே தலைமையிலான கூட்டணி. மொத்தம் முப்பத்தி நான்கு தொகுதியை கண்டிப்பாக ஏடிஎம்கே தலைமையிலான கட்சி வந்து கைப்பற்றும். மீதி உள்ளதில் ரெண்டு தொகுதியை வந்து பிஜேபி தலைமையிலான கூட்டணியும் ஒரு மூன்று தொகுதியை வந்து திமுகவும் கைப்பற்றும் என ஏற்கனவே வந்து கணிச்சிருந்தேன். மொத்தம் முப்பத்தி நான்கு இடங்களை ஏடிஎம்கே தலைமையிலான கூட்டணி வெற்றி பெறுவது உறுதி.
மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். அடுத்து வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிரதமர், ரெண்டாயிரத்தி இருபது சட்டசபை தேர்தல் முதல்வர் யூடியூப்ல அடிச்சா என்னுடைய வீடியோ வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டசபை தேர்தல் முதல்வர் யாருன்னு யூடியூப்ல அடிச்சா என்னுடைய வீடியோ வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தமிழ்நாட்டில் இது நடந்தே தீரும்னு யூடியூப்ல தமிழில் டைப் பண்ணி அடிச்சேன்னா அஸ்ட்ரோ ராஜாராம் என்னுடைய வீடியோ வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தமிழ்நாட்டில் நடக்கும் சட்டசபை தேர்தல் முதல்வர் யாருன்னு யூடியூப்ல போய் அடித்து தமிழில் அடித்து என்னுடைய சேனல் அஸ்ட்ரோ ராஜாராம்னு அஸ்ட்ரோ ராஜாராம்னு டைப் பண்ணால் என்னுடைய வீடியோ வரும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். உங்களிடம் விடைபெறும் உங்கள் அன்பு நண்பன் அஸ்ட்ரோ ராஜாராம். அனைவருக்கும் நன்றி.